நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
arasiyal நம்ம யாரை பத்தி பேச போறோம்?
vetti pechu. இன்னைக்கு நம்ம முக்கியமான தலைப்பு ஒன்று பேச போகிறோம்.
எதை பத்தி பேச போறோம்? இன்றைய நாள் என்ன நாள்?
இன்றைய நாள் என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா சுபவியுடைய பிறந்த நாள்.
சுபவி நாள்.
சுபவி நாள், பிறந்த நாள் கிடையாது, சுபவி நாள்.
அதனால நம்ம அதை பத்தி முதல்ல பேசிட்டு தான் கண்டென்ட்டுக்குள்ளே போறோம்.
ஆமாம், எதுவாக இருந்தாலும் அது சாமி குத்தமாயிரும்.
ஆமா, சாமி குத்தமாயிரும்.
ஆமாம்.
எங்களுக்கு வித்த சொல்லி கொடுத்த குரு குத்தமாயிரும்.
ம், சரணம் சரணம் ஐயப்பா.
குருவே சரணம் சரணம். சுபவி நாள் சொல்றீங்களே, விஷயம் பொருள் நினைப்பீங்க.
ஆ, இன்னைக்கு ஏங்க அப்படி சொல்லக்கூடாதுங்க.
கள்ளக்காதல தின வாழ்த்துக்கள். ஆ
நம்ம ஐயா என்ன சொல்லியிருக்காரு?
ஆ
காதல ஏது நல்ல காதல் கள்ளக்காதல்.
அதனால கள்ளக்காதல் தான்.
காதல்னாலே புனிதமானதானே. அங்க கள்ள
ஆமா, இப்ப வீட்டை அப்பா அம்மா தெரியாம காதலிக்கிற பொண்ணு, அப்ப கள்ளக்காதல் தானே அது.
ஆ, அது அப்படி கிடையாதுங்க. காதல்னாலே நல்ல காதல் தாங்க அப்படி அவர் சொல்லியிருக்காரு.
கள்ளத்தனமா தானே காதலே வருது.
அதே மாதிரி இப்போ ஒரு புகைப்படம் ஒன்று போட்டுட்டு இருக்கோம்.
ம்
இந்த கள்ளக்காதல்களுக்கு நம்ம இனிய கள்ளக்காதல் தினம் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த கள்ளக்காதல் ஜோடி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம்.
காங்கிரஸ் பாடையை கட்டிட்டு எங்கள் கைக்கு வரக்கூடிய பாஜகவுக்கும் சங்கி திமுகவுக்கும் காதல் தினம் கள்ளக்காதல் தினம் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
திமுகவும் வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம்.
ம்
காங்கிரஸ் முக்து பாரத் அப்படிங்கிற முடிவை மோடி எடுத்தாரு.
ம் ம்
அது ரெண்டு சீட்லயே அதிபராகி ஒழிச்சு கட்டின திருமாவளவனுக்கும் நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இதில் பெரிய வருத்தம் என்னன்னா, இல்லை எனக்கு எனக்கு பெரிய வருத்தம் என்னன்னா, வன்னியரசர்கள் ஒரு பெண்ணு கூட இருக்கிற மாதிரி புகைப்படம் போட்டு காலத்தில் வாழ்த்துக்குன்னு சொல்லி ட்விட்டரில் இணையதளத்தில் எக்ஸலத்தில் போடுறாரு.
நம்ம ரெண்டு சீட்டு கூட்டணியில வச்சு காங்கிரஸ் ஒழிச்சிட்டாரு பாருங்க நம்ம ஆளு. ஆஹ்
சரி, வாழ்த்துக்கள், குடும்பத்தோடு சந்தோஷமாக நினச்சிக்கிறான். அதே மாதிரி எங்கள் அண்ணன் திருமாவளவன் பதிவு போடும்போது ஒரு சின்ன குழந்தை கையில காலத்துல வாழ்த்துக்கள் போறாரு. அவருக்கு குடும்பம் இருக்கும்போது எங்கள் அண்ணனுக்கு நம்ம வருத்தப்படுறோம்.
ஆங்க, இதெல்லாம் நம்ம Out of the topic.
ஆ
சரி, இப்ப என்ன மேட்டர் இன்னைக்கு வீடியோ என்ன அப்படின்னு சொன்னா,
ம் சொல்லுங்க, நீங்கள் சொன்னால் சரியா இருக்கும்.
வரி போகிறதா சின்னம், கலக்கத்தில் சீமான் தம்பிகள்.
சீமான் தம் தம்பிகள். ஆமாம், அதை பத்திரம் வந்து காணொலி.
சீமான் தம்பிகளை வருத்தப்பட வைக்கிறதுக்காகவே ஒரு வேலை நடந்திருக்கு.
ம், அது பாரதிய பிரஜா அட்டையவா பிஏபி.
என்னமோ பிஏபி அப்படின்னு ஒரு பார்ட்டி, ஒரு லெட்டர் பேடு கட்சி.
ம் ம்
இந்த லெட்டர் பேடு கட்சி துட்டை கொடுத்து
அந்த வெற்றி பேடு கட்சி எப்போ ஆரம்பிக்கப்பட்டு ரொம்ப முக்கியம்.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த கட்சின்னு ஒன்று இருக்குன்னு அவனுக்கே தெரியும்.
ஆ
அதாவது உங்களுக்கு புரியுதா? கட்சி இருக்குது மக்களுக்கு தெரியுதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அவருக்கே கட்சி ஒன்று ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி அந்த அவர் பேர் ரெட்டிகாரோ, அவர் பேர் ரெட்டி ரெட்டிகாரோ.
ம் ஆ ரெட்டி ஓ ஏமனாரு திராவிட மொழி திராவிடர்.
அது ஏதோ ஏதோ ஒரு வைரமுத்து சம்திங் ஏதோ பேர், ஏதோ ரெட்டி அவர் பேர் வந்து திராவிடர் கன்னடர். அவர் பெரியாருடைய சொந்தக்காரங்க.
ரெட்டி ரெட்டினா க தெலுங்கர் தானே, ரெட்டினா திராவிடர் தானே.
அது வேறையா? அவர் கன்னடர். எங்க அவர் கன்னட மொழியில் கன்னட நாட்டில் அங்கே இருக்காரு, கர்நாடக மாநிலத்தில் இருக்கு.
திராவிடர்கள் சதி வந்து சீமானுக்கு பண்றாங்கங்க, ரொம்ப படுத்தாங்க.
ஆமாம், அதாவது எங்க எங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கர்நாடகாவில் ஒரு கட்சி இருக்குது, பிஏபின்னு ஒரு கட்சி இருக்குது.
ம்
அந்த கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடங்கப்பட்ட ஒரு கட்சி.
காட்சி
அதுக்கு பிறகு அந்த கட்சி வந்து மிஞ்சி போன கர்நாடகா நடக்கக்கூடிய சட்டமன்றத்தை தான் போட்டிட்டு இருக்கலாம் ஒரு வேளை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ளாட்சி தேர்தலே வந்திருக்காது, நடந்துச்சு.
இல்லை இப்போ இல்லை, அவங்க ஊரில் இப்போ நடந்துச்சுலா, பிஜேபி கூட தோத்தாங்களா, ஒரு வேளை அவங்க கூட அந்த ஆட்சியை வந்துச்சு, ஆட்சிங்க பாருங்க தேர்தலை போட்டிட்டு இருக்கலாம்.
சரி, ஆ கண்டஸ்ட் பண்ணிடலாம்.
ஆமாம், அந்த கட்சி வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்தம்பிக்க வைக்க போது மோடியினுடைய காங்கிரஸுடைய இந்தியா கூட்டணி கலங்க வைப்பதற்காண்டி இவன் புது கூட்டணி உருவாக்க போறாங்க.
ஆ
என்ன இந்த கட்சி வந்து இந்த கட்சி என்ன பண்ணுதுன்னா தமிழ்நாட்டு, ஒரிசா, அப்புறம் ஆந்திரா, கர்நாடகா, அப்புறம் மகாராஷ்டிரா.
நேற்று தொடங்கின கட்சி இத்தனை ஸ்டேட்ல போட்டி போடுது. நீங்க நீங்க எனக்கா
ஆனால் எங்கள் அண்ணன் திருமான அதான் ஏங்க அவர் பாவுங்க, அவர் அவர் கட்சி இல்லை இல்லை, அவர் கட்சியே அழிஞ்சாலும் பரவாயில்ல, இந்தியா கூட்டணி வலுப்படுத்தணும்னு சொல்லி நின்றுக்கிட்டு இருக்கார் ஒரு நேரத்தில்.
எங்க அண்ணன் ரெண்டு சீட்டுக்கு பிச்சை எடுக்காருன்னு நீங்க சொல்லி காட்டுதியா. ரெண்டு சீட்டு தான். காங்கிரஸ் கீழே விழுந்துடாம தாங்கி பிடிப்பார் அண்ணன்.
ஆமாம் ஆமாம், அப்படிப்பட்ட
ராகுல் காந்தி வந்து அவர் ராகுல் காந்தி பொற்பாதங்களை தாங்கி இரண்டு சீட்டுகளுக்கு அப்படின்னு சொல்லி நிப்பாப்ல.
ம் நிற்கக்கூடிய ஒருத்தர்.
இத்தனை நேற்று கட்சி தொடங்கின பையெல்லாம் இத்தனை ஸ்டேட்ல போட்டி போடுதான். நம்ம ஆளு கட்சி தொடங்கி வருஷம் என்ன ஆகி
ஆமாம், எத்தனைக்கு இளம் கட்சியில தொடங்கி இருபத்தொம்பது வயசே கட்சி தொடங்க ஒரே ஆளு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஆள் அண்ணன் திரும்ப மட்டும் தான். யாருமே அப்படி கிடையாது.
ஆஹ் தொடங்கி என்ன பிரயோஜனம்?
இருபத்தொம்பது வயசுல கட்சி தொடங்கின ஒருத்தர்.
கடைசி ரெண்டு சீட்டு தானே, தொடங்கி என்ன பிரயோஜனம்?
அது அது வரலாறு. சரி ரைட்டு, என்னன்னு பாத் ரைட்.
சரி, வரலாறு அது இது வரலாறு தான்.
இப்போ என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கட்சி வந்து அவங்களுடைய முகத்தால் முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருக்காங்க. இணையதளத்தில் வந்து கொஞ்சம் புகைப்படங்கிறது வருது, நம்ம பார்க்குறோம். அதாவது அந்த விவசாய சின்னம் வந்து அந்த கட்சிக்கு வந்து போட்டிடுறாங்க, எங்களுக்கு கொடுத்துருக்காங்க கனா கிசான் அப்படின்னு சொல்லி.
கிசான் கிசான் தனா கிசான். எனக்கு என்ன டவுட்டா இருங்க, தேர்தல் ஆணையம் என்னங்க கிசான் கிசான்ல பேர் வச்சிருக்காங்க, கிசான் ஜாம்னு அது என்ன ஹிந்திலே பேர் வைக்கிறாங்க?
என்னங்க? ம் ஆ
ஹிந்தி ஹிந்தியில எழுதி தொலைக்கல, அதை டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ் எழுதி தொலைக்கிறாங்க கிசான்னு.
ம் கிசான்.
நம்ம விவசாய சின்னம்னு சொல்றோம், அது என்ன அது கிசான் சின்னம் கொடுக்குறாங்க?
ம்
அது எழுத வேண்டியதுதானே, என்னத்தையும் அது இங்கிலீஷ் எழுதி விடலாம்ல.
என்னது?
எனக்கு இங்கிலீஷ் தெரியலங்க, கமெண்ட்ல போட்டு விடுங்க என்ன இங்கிலீஷ் கரெக்டாக
ஆமாம், அப்படிதான். அது ஃபார்மர் தானே அது. ஆ
இல்லைங்க, அது எனக்கு தெரியல. கரும்பு விவசாயம் ஒருத்தன் கோவிச்சு விடுவாங்க, அதனால வந்து போட்டு விடுங்க.
ஆமாம். இல்லை, இப்போ என்னன்னா அது வந்து ம்
இந்த மேட்ரு என்ன, என்னப்பா தம்பி சீரியஸாக பேசிட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் சிரிச்சுட்டு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு லெட்டர் பேடு கட்சி இந்த சின்னத்தை வாங்கியிருக்குதுங்க.
ம் வாங்கியிருக்கு,
தேர்தல் ஆணைய அதிகாரிங்கிற முட்டா பீஸுங்கிறத நமக்கு எல்லாம் தெரிஞ்சு வச்சு. ஏன்னா ஏற்கனவே பல முறை தேர்தல் ஆணையத்தை நம்ம சொல்லியிருக்கோம், அது முட்டாள்கள் கூடாரம் கூடாரம்னு.
தெரிஞ்சது. ம்
அந்த தேர்தல் ஆணைய முட்டாள்கள் கூடாரம் எப்படின்னு உங்களுக்கு புரிய வைக்கணும்னா, இருபத்தஞ்சு வயசான ஒருத்தர் தான் தேர்தலில் போட்டி போட முடியும். ஆனால் இருபத்தோரு வயசான ஒருத்தர் தேர்தலை நடத்திட முடியும்.
ம் ஆனால் நடத்திட முடியும் அதிகாரியாகி.
இருபத்தஞ்சு வயசான ஒருத்தர் தான் எம்எல்ஏ ஆக முடியும்.
ஆ
ஆனால் இருபத்தோரு வயசான ஒருத்தர் நீதிபதியாகி தீர்ப்பு கொடுத்துட முடியும்.
வாய்ப்பு.
எப்படி இந்திய சட்டத்தை நினைச்சு என்ன அடேங்கொப்பம் தன்னால அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மானங்கட்ட தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னா, எதையுமே பார்க்காம சின்ன கேட்டியா இருந்தா வச்சுக்கோ வச்சுக்கோ போ போ கொடுத்துருச்சு.
ம் அப்படின்னு சொல்லி சின்னத்தை வந்து கொடுக்குறாங்க. அதாவது அந்த கட்சி வந்து இப்போ விவசாய சின்னம் வந்து நாம் தமிழர் கட்சிக்குன்னு தமிழ்நாட்டில் ஒதுக்கப்பட்ட ஒன்று.
ம்
அது வந்து அங்கீகரிக்கப்பட்ட சின்னம் கிடையாது. நமக்கு நமக்கே தெரியும் அங்கீகரிக்க, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி சின்ன அங்கீகரிக்கப்படாதது தான்.
கட்சி அங்கீகரிக்கப்படலை. ம்
அப்போ அப்படி இருக்கும்போது வந்து ஆனால் தமிழ்நாட்டில் நம்ம கட்சி வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சின்னத்தை வாங்குறோம். நம்ம முத முதல்ல நாடாளுமன்றத்தை போன நாடாளுமன்ற தேர்தலில் வாங்குகிறோம்.
ம்
அதற்கு பிறகு உள்ளாட்சி தேர்தல் சந்திக்கிறோம். அதுக்கு பிறகு சட்டமன்றம் சந்திக்கிறோம். அதற்கு பிறகு ஒரு சட்டமன்றம் இடைத்தேர்தல், அதுக்கு ஒரு சட்டமன்ற தே ஒரு உள்ளாட்சி தேர்தல், அதற்கு பிறகு இப்போ நாடாளுமன்றம் சந்திக்க போகிறோம்.
இடைத்தேர்தல் சந்திக்க போறோம்.
கிட்டத்தட்ட நம்ம நாலஞ்சு தேர்தல் சந்திச்சிட்டோம். நம்ம சந்தித்த மாதிரியே நம்ம சந்தித்த மாதிரியே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல சின்னத்தை ஒருத்தர் வாங்குறார்.
நெடுந்தூர பயணம். டார்ச் லைட்
டார்ச் லைட் வாங்கினார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல டார்ச் லைட் வாங்கிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டார்ச் லைட் வாங்கினவர் பேட்டரி வந்து அறிவால் தங்கின்னு சொல்லிட்டாங்க. எப்போ ஒன் டார்ச் போட்டு உடச்சில பேட்டரி போயிட்டு.
டார்ச் லைட்டை வாங்கிட்டு போட்ட உடைச்சார்ல டிவியில, அந்த கலைஞரின் மகன் நான் அப்படின்னு கேட்கும்போது புடைச்சார்ல, பேட்டி கண்டு அறுபது வாசல் கொண்டு வந்துருக்காரு.
ஆமாம், அருவா அருவா இப்போ பேட்டரிக்காண்டி அவர் அங்கே அறிவாலயத்துக்கு போய் நிற்காரு.
ஆமா,
அவருக்கு பேட்டரி சின்ன ஒதுக்கப்பட்டுன்னு சொல்லி அறி அந்த அறிவாலயத்தின் அடிமையாக போகக்கூடிய கமலஹாசன் கட்சி அறிவிச்சிட்டாங்க.
ஆ
இப்போ என்னன்னா இவங்களும் இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இவங்க கிட்டே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, ஒரு எம்பி கிடையாது, ஒன்றும் கிடையாது.
கிடையாது, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியே கிடையாது முதல்ல. அது
அங்கீகரிக்கப்பட்ட கட்சி பேர் தான் தேர்தல் சின்னம் கொடுப்பாங்க, போட்டியே போட முடியும்.
ஏங்க, தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யப்பட்ட பதிவு செய்யப்பட்ட கட்சி வேற, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி வேறங்க. பதிவு செய்தால் போட்டியிடலாம்.
ஆ அப்படி ம் ம்
எட்டு சதவீத வாக்குகளுக்கு மேல வந்தா தான் நீங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சி.
ஆ ரைட்டு. ஆ
அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு மட்டும்தான் நிரந்தர சின்னம் கொடுப்பாங்க.
ஆமாம்.
இதான் மேட்ரு.
அப்படி இருக்கும்போது வாங்கலை,
அப்போ நாம் தமிழர் கட்சி எட்டு பர்சன்ட்டுக்கு மேல வாங்கலை, அதான் உண்மை. அதனால சீட்டு இந்த நமக்கு சின்னத்தை மாற்றி மாற்றி கொடுத்துட்டாங்க.
மாற்றி கொடுக்கல. இப்போ ஏன் இது எது ஆக மாற்றி அது என்ன கதைன்னு கேளுங்க.
நம்ம சின்னத்தை அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்க.
இப்போ இதே மாதிரி நமக்கு மாற்றி கொடுக்கன்னு சொல்லிட்டீங்களா, அப்போ கமலஹாசனுக்கு மாற்றி கொடுக்கல ஒரு கேள்வி எழுதலாம்.
நமக்கு சின்ன மாற்றி கொடுக்கும்போது டக்குன்னு நம்ம ரெட்டலையில உதயசூரியன் வாங்கிடுவோங்க.
உதய
ஓடிக்கிறார், ஓடி வருகிறார், நீங்க பாட்டை போட்டு டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ நமக்கு எதுக்கு அந்த சின்னங்க, அந்த கர்மம் நமக்கு வேண்டாம்.
சின்னத்தை வாங்கி ஜெயிச்சு போடுவோம். ஆமாங்க, அவன் தான் இதுக்கு தலைவன் முகம் பிராண்டு.
ஆ ஆ அந்த மாதிரி
சர்க்கார்ல சொன்னார்ல விஜய் வந்து, குப்பை தொட்டியில என் தலைவன் ஸ்டிக்கரை ஒட்டி ஒட்டி எல்லா பக்கம் வச்சிருக்கையா அப்படின்ற மாதிரி, லேப்டாப்ல படத்தை ஒட்டி ஒட்டி அம்மா ஃபேமஸ் பண்ணி வச்சிருக்குது.
ம் ஆமாம் அந்த மாதிரி.
அந்த மாதிரி சின்னத்தை கொடுத்துருக்காங்க.
இப்போ என்னன்னா, இப்போ நம்ம பொதுவான ஒரு கேள்வி மக்கள்கிட்டே நம்ம எழுப்போம், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கமலஹாசன் கட்சி தொடங்குறார், அவருக்கும் பேட்டி சின்னத்தை கொடுக்குறாங்க.
ஆமா,
ஆனால் அந்த சின்னம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் திரும்ப அவருக்கு அதே கொடுக்குறாங்க. ஆனால் அதே சின்னத்தில் நாம் தமிழர் கட்சி அதே காலகட்டத்தில் வாங்கும்போது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த நமக்கு அந்த சின்னத்தை கொடுக்க மாட்டோம்னு சொல்லி இந்த பிஏபின்னு சொல்லி ஒரு ஐக்கிய கொடுக்குறாங்க. இவன் கர்நாடகாவிலே போட்டியிட்டா பரவாயில்ல, இப்போ என்ன பண்ணுறான், நம்ம ஊருக்கு போட்டியிட போறேன்னு சொல்கிறான்.
நம்ம ஊருக்கு போட்டி போடுறது சரி, இங்க கட்சி அலுவலகம் எங்க இருக்கு, வேட்பாளர் யார் இருக்கா?
ம் எங்க வேட்பாளர் இருக்கா இல்லை, நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு வேளை போட்டி விட போகிறோம்னு சொன்னோம்னா ஏற்கனவே சின்னத்தில் நம்ம அஞ்சு வருஷம் உழைப்பு ஒன்று போட்டிருக்கிறோம்.
ம்
அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெண்டு தேர்தல் சந்திச்சிருக்கோம், பெரிய தேர்தல், ரெண்டுமே பெரிய தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் சந்திச்சு, உள்ளாட்சி தேர்தல் கூட நீங்கள் விட்டுருங்க, ரெண்டு தேர்தல் சந்திச்சிருக்கிறோம். இதில் குறிப்பாக நம்ம எட்டுல முப்பது லட்சம் ஓட்டு வாங்கி ஏழு பர்சன்டேஜ் வாக்கன் சுயமாக சம்பாதிச்சிருக்கோம்.
ம்
ஒத்த பைசா ஓட்டுக்கு ரூபா கொடுக்காம உழைப்பை போட்டு முப்பது லட்சம் ரூபாய் சம்பாதிச்சு வச்சிருக்கோம்.
ம்
கரெக்டா?
அதை நோகாம தான் வாங்கிட்டு போக பாக்குறேன்.
நான் இவன் வாங்கிட்டு போக பார்க்குறான்னா அப்போ ஒண்ணுமே இல்லாமல் அறிவாலயத்துக்கு போகக்கூடிய கமலஹாசனுக்கு ஓ சின்னத்தை கொடுப்பாங்களா?
ஆ, கமலஹாசன் சின்னம் கொடுக்குறது சரி, அவர் அந்த சின்னத்துல அறிவாலயத்திலே போட்டி போட முடியாதுல்ல.
நம்ம கொடுக்க மாட்டோம்னா ம் இந்த கொடுமை உதயசூரில் தான் நிற்கணும்.
அங்க சீட்டு வாங்கினாலும் உதயசூரியன் தான். இவர் மட்டும் கமலஹாசன் திருமாவளவன் என்ன கொடுத்துருப்பாங்க அங்க போய்?
ம் அவருக்கு வந்து பாடம் ஒன்று இது ஒன்று கரெக்டாக கொடுத்துருவாங்க.
பானையா பானை, நகை வெட்டி, கொடை விளக்கு, அகல் விளக்கு, தீப்பெட்டி, இல்லைன்னா உதயசூரியன் நிக்கணும்.
ரெண்டு சீட்டு. ஆமாம், ரெண்டு சீட்டு, ஒன்று உதயசூரியனில் நிற்கணும், உதயசூரியன் இல்லைன்னா சன்னில் நிற்கணும்.
ரெண்டு ஆப்ஷன் தான். ரைசிங் சன்ல நிக்கணும், உதயசூரியன்ல நிக்கணும்.
ஆமாம், நம்ம நம்ம நேற்று அண்ணாமலை பேசினாரா, அண்ணாமலை கவர்னர் ஆளுநர் அந்த மாதிரி தான், இந்த மாதிரி கதை தான்.
ம் ஆமா, அதே மாதிரி அந்த
இப்போ என்னன்னா, இப்போ நம்ம கிட்ட வந்து நம்மளை ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க, நாம் தமிழர் கட்சி பிஜேபி பி டீமுங்க, நீங்கள் எல்லாம் ஓட்டை பிரித்து அப்படியே திமுக திமுக அழுத்து தள்ளிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆறு ஆறுன்னு அழுத்து தள்ளிட்டு நல்லது பண்ணுற முழுக்க நீங்கள் தான் கெடுத்துட்டீங்கன்னு பேசிட்டு ஒப்பாரி வைப்பாங்க.
ம் ஆ ம் ம்
இப்போ போன வாரம் தானே என்ன வந்துச்சு, நம்ம நம்ம ஊர்கள் முழுக்க நம்ம
ஆ வார வாரம் நாம் தமிழர் கட்சி மட்டும் மட்டும் பிரச்சனைங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்க மேடையில பேசுனா அடிக்க வர்றாங்க, ஊட்டிட்டு கேஸை போடுறாங்க, கொடியை நட்டுறா பிடிங்கிடுறாங்க, எத்தனை பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க பாருங்க நாம் தமிழர் கட்சி.
பிரச்சனை. ம் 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 கேஸை போடுறீங்க. ம் ஆமாம்,
இப்போ பாருங்க, கடைசியில் தேர்தலை போட்டி போட போனா சின்னத்தை உனக்கு கிடையாது.
சின்னத்தை வந்து இது பண்ணுறாங்க. இப்போ சின்ன இல்லைல்லாம் சொல்ல முடியாது.
ஆஹ்
சின்னத்தை நம்ம வந்து வாங்கியோன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ன காரணம்னா அவன் தமிழ்நாட்டை போட்டியிடும் போதாலும் நீ எந்த கருமத்தையும் போட்டிட்டு நம்ம நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டில் போட்டு தமிழ்நாடு ப்ளஸ் புதுச்சேரி போட்டிட்டு போகிறோம். அப்புறம் நம்ம நாற்பது நாற்பது தொகுதிக்கு அப்புறம் எங்கே நீ நான் புதுச்சேரிக்கு அடுத்த ஊர் எந்த ஊருங்க? கோவாவா? கர்ம கர்நாடகா உன் சொந்த ஊர் கர்நாடகா ஐவண்டிக்கு போக வேண்டியது யார் கேட்க போகிறாங்க?
எங்கிட்டாலும் போ,
வந்து பெரியாரையும் கூப்பிட்டு போக வேண்டிய, ராமசாமி நாயக்கரை கூப்பிட்டு போக வேண்டியதானே.
யாரு கேட்க போறா? திராவிட நாட்டுக்கு போ, திராவிட நாட்டுக்கு கூட்டு போ.
இங்கே வந்து நாயக்கர் நாயக்கர் சொன்னால் கூப்பிடுங்க இங்கே, ஆனால் அங்கே நாயக்கர் சொன்னால் தான் அவர் வரவேற்பாங்க.
சரி, அது நம்ம அதுக்குள்ள ரேட்டா போய்க்கிடுவோம்.
அப்படி தானே? ம் லேட்டாக போய்க்கிடும்.
இப்போ என்ன விஷயம்னா, ஆமா ரேட்டா போய்க்கிடுவோம்.
சரி சொல்லுங்க.
அவங்க டெய்லி அடிக்கிற பீஸு.
ஆ
இப்போ என்ன அப்படின்னா, நம்ம arasiyal vetti pechu இந்த வீடியோ எதுக்காக போட்டிருக்கோம்னா, தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குதா இல்லையாங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்குது.
ம் இருக்கு.
தேர்தல் அப்போ வர்றாங்க, சம்பளம் வாங்குறாங்க, அப்புறம் ஓடி ஒழிஞ்சுக்கிறாங்க.
இப்போ இந்தியாவில் இருக்கா?
இந்தியாவில் இருக்குன்னு நினைக்கிறோம், ஆ இருக்குன்னு நினைக்கிறோம்.
ஆ சரி.
அந்த மாதிரி ஒரு அமைப்பா இருக்குது.
ம்
இந்த அமைப்பு கண்ணை முழிச்சு பார்த்து வேலை செய்யணும். ஏன்னா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு கட்சி வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கணும். முதல்ல பதிவு செய்யப்பட்டு இந்த ஒரு கட்சி ஒரு குறிப்பிட்ட சின்னத்துல ரெண்டு தேர்தல் அது மூன்று தேர்தல் போட்டிட்டுச்சுன்னா அதுக்கான ஒரு வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது, அந்த கட்சிக்கே சின்ன திருப்பி கொடுக்கலாம்.
ம் ம் கொடுத்துருக்காங்களா?
இப்போ கமலஹாசன் கொடுத்துருக்காங்கல்ல, நம்ம கொடுக்கலாம். ஒரு கட்சி மூன்று ஆண்டுகளுக்கு மேல செயல்பட்டு அதனுடைய வருமான வரி இதெல்லாம் கணக்கு பண்றாங்க அப்படின்னா கட்சி உயிர்ப்பிப்போட இருக்குது, டேக்ஸ் கட்டிட்டு இருக்கிறாங்க.
ஆ
அப்போ நீங்க என்ன செய்யலாம்னா அந்த கட்சிக்கு சின்னத்தை கொடுக்கலாம். அந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன் தான் இருக்கு. இதையெல்லாம் எதையுமே பார்க்காம அந்த சின்னத்தை கொடுக்குறாங்கன்னா அந்த பேப்பையில முதல்ல வேலை எடுத்துக்கணும்.
கண்டிப்பாக.
தமிழ்நாடு தேர்தல் அதிகாரி கொடுத்துருக்க மாட்டாரு அப்படின்னு நம்புறேன். ஏன்னா அந்த சங்கி மண்டையை வேற எங்கிட்ட அப்ளை பண்ணியிருக்கான்.
ஆ
அதனால அவன் மொத்தமா எல்லா state select filling the blanks மாதிரி எல்லா ஸ்டேட்லையும் செலக்ட் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பாக.
நாங்கள் அகில இந்திய கட்சி எல்லா ஸ்டேட்லையும் போட்டி போடுறோம்னு ஒருத்தன் விளையாண்டுருக்கேன்.
ம்
அதே நம்ம லெட்டர் பேட் அமைப்புகளாக தான் இருக்கும். அந்த தேர்தல் சமயத்தில் வந்து நிறைய பேர் நிறைய கட்சி பேர்னா சுயேட்சை நிறைய பேர் வேட்புமனு கொடுப்பாங்க.
வேட்பாளர் இருப்பாங்கல்ல அம்மா.
நின்றுட்டு வந்து மற்ற கட்சிகள்கிட்ட பேரம் பேசி எனக்கு இவ்வளோ கொடு வாபஸ் வாங்கிக்கிறேன்.
நான் வெளியே வியாபாரம் செய்கிறேன்.
நான் அதே மாதிரி இந்த பன்னெண்டு ஏதோ பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். அநேகமாக வந்து இவன் பேரம் பேச வருவான்னு நினைக்கிறேன்.
வருவான் வருவான்.
எல்லா பாரு, விவசாய சின்னத்துக்கு தமிழ்நாட்டில் மார்க்கெட் இருக்கு, திமுக நீ எவ்வளோ தர, நான் நீ தரலையா, நான் நீ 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 வாபஸே வாங்கிறத உனக்கு இத்தனை கோடி டீல் நடக்க வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு வச்சு பாருங்க.
ஆமாம், நான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரி, சின்னங்களற்ற தேர்தல் முறை நல்லதா?
ம் ம் சொல்லுங்க.
அதோட பேசி முடிச்சிருமா? இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல முறை மேடையில் பேசிட்டாரு, நம்ம சின்னங்களை வந்து ஒழிச்சிடணும், எண்ணங்கள் தான் ரொம்ப முக்கியம், சின்னத்தை பார்த்து ஓட்டு போடாது.
ம் சின்னம் எண்ணம். ம்
ஆஹ் அப்படி அண்ணன் பேசியிருக்காரு, நான் சொல்லல.
ஆ ஆமாம் ஆமாம்.
ரைமிங் டைமிங் அண்ணன் கரெக்டாக பேசுவாப்புல. சின்னங்களற்ற தேர்தல் முறைக்கு வரணும், அமெரிக்கா மாதிரி எண் முறையை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
ம்
ஒருவேளை சின்னங்களற்ற தேர்தல் முறை வந்தால் நமக்கு சின்னங்களை மாற்றி கொடுத்தாங்கனாலும் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய வேட்பாளருக்கு நீங்க ஓட்டு போடணும் அப்படின்றத உங்களிடத்துல அன்போட கேட்டுக்கிறோம். அடுத்த ஒரு பதிவுல வெட்டியை சந்திக்கிறோம்.
நன்றி.
நன்றி.